seeman கட்சியில் தெலுங்கர் என திமுக அண்டா கதறல் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். seeman கட்சியில் தெலுங்கர் அப்படின்னா அது எக்கச்சக்க பேர் இருக்காங்க. யாரை குறிப்பிடுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் திமுகவோட அண்டா அப்படின்னா உங்களுக்கு வேறு நபர்களே ஞாபகம் வராமல் நேரடியாக தமிழ் கேள்வி செந்தில் அவர்கள் ஞாபகம் வராங்க அப்படின்னா எந்த அளவிற்கு அவர் முட்டு கொடுத்து உங்களுக்கு தான் ஒரு திமுக சொம்புங்கிறத சொம்பு கிடையாது அண்டா அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காருங்கிறத பார்க்கும்போது தான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய அண்ணன் ஸ்ரீதர் அவர்களுடைய தெலுங்கில் பேசி வாக்கு சேகரித்த ஒரு வீடியோ பதிவிட்டு அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் இங்கே பாருங்கள், தெலுங்கில் வாக்கு கேட்குறாரு நாம் தமிழர் கருவி நிர்வாகி. இது இணையத்தில் இப்போ வைரல் ஆகுது. அவரே வீடியோ எடுத்து போட்டிருக்காரு, ஆனால் இணையத்தில் வைரல் ஆகுதான் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருக்க அந்த வீடியோ. இதில் எந்த ஒரு இடத்துலையும் மாற்றி நம்ம வந்து இல்லை அவருடைய பிறப்பு சான்றிதழ் இப்படி இருக்குது அப்படிலாம் எதுவும் பேச போகிறதில்ல. அவர் தெலுங்கர் தான், அதை நாங்கள் குறிப்பிடல. அவரே பல பேட்டிகளில் அதை தெளிவுபடுத்தியிருக்காரு. நான் வந்து பிறப்பால் தெலுங்கர் தான், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இங்கே தமிழ் தேசியம் தான் வேணும், தமிழை வந்து தமிழ்நாட்டை நல்லா டெவலப் பண்ணணும்னு யார் நினைக்கிறாரோ அப்படி ஒருத்தர் வந்தால் தான் சரியாக இருக்கும், அது seeman தான் அப்படின்னு சொல்லி அதற்காக தான் கூட நிற்கிறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. தெலுங்கில் தெலுங்கு மக்கள் குறிப்பிட்டிருக்க அந்த இடத்துல அவர்களுக்கு புரியும் விதமாக அவர் வந்து தமிழ் தேசியத்தை தெலுங்கில் தமிழ் தேசியத்தை பேசி வாக்கு கேட்டிருக்காரு. ஒரே ஒரு கேள்வி நமக்கு வருவது என்ன அப்படின்னா, தெலுங்கில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வாக்கு கேட்குறாரு அப்படின்னா தெலுங்கில் இப்போ பதவியேற்ற நபரை நீங்கள் பார்த்தீங்க, திமுகவை சார்ந்து தான் இருந்த நபர், அவருக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? நாம் தமிழர் கட்சி எப்போவும் தெலுங்கர்களையோ இல்லை தெலுங்கு பேசுகிறவங்களோ இழிவாகவோ கேவலமாகவோ அவங்கள இதுவெல்லாம் பேசலையே, இங்கே இருக்கக்கூடாது அப்படிலாம் பேசலையே. ஆனால் நீங்கள் இப்படி ஒன்று பதிவு பண்ணுறீங்கன்னா அதற்கான நோக்கம் என்ன? முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கான மதிப்பை குறைக்கணும். அது மட்டும் கிடையாமல் நாம் தமிழர் கட்சிக்கும் தெலுங்கர்களுக்கும் தொடக்கத்திலிருந்தே பிரச்சனைன்னு சொல்லி பதிவு பண்ணிகிட்டே வராங்க. அதை இன்னும் கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் பல தெலுங்கர்கள் இதனால் நாம் தமிழர் கட்சியில் வந்து சேர்ந்து அண்ணனுக்காகவே உழைக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த மாதிரியான அண்டாக்களுக்கு தெரியாமல் இருப்பது தான் வருத்தம் அளிக்கிறது. இந்த காணொலி வாயிலாக அதையும் நம்ம தெரியப்படுத்திட்டோம்.